ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் திமுக அரசுக்கு ஆதரவளிப்பதால் அரசு அதிகாரிகள் தங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களா என திருப்பரங்குன்றத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஜமாத் சார்பில் சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது.
எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கு, அதனால நீங்க வந்து மேலே வந்து ஆடு கோழி வந்து உங்க பள்ளிவாசலை அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்குன்னு சொன்னாங்க. மலையில தொழுவக்கூடாதுன்றாங்க, அதை நாங்கள் நீதிமன்ற வாயிலாக தான் வாங்கியிருக்கோம். மலைக்கு போகக்கூடாதுன்றாங்க, அதை நீதிமன்றம் வாயிலாக வாங்கியிருக்கோம். இப்படி ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் நீதிமன்றம் போய் போய் நாங்கள் ஜெயிச்சு வாங்கினாலும் நீதிமன்ற உத்தரவு வந்து மீறுறாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒருவேளை வந்து மொத்த முஸ்லீம் சமுதாயம் வந்து திமுக அரசுக்கு ஆதரிச்சனால வந்து அரசு அதிகாரிகள்லாம் வந்து எதிர்ப்பாக வேலை பார்க்குறாங்களா என்றது எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா நாங்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக அரசு எங்களுக்கு வந்து காவல்துறையாக இருக்கிறோம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு சொன்னாங்க. சப்போர்ட் இல்லை, நீதி என்னமோ அது பண்ணால் போதும். எங்களுக்கு ஒரு உத்தரவு வந்ததான்னு சொல்றாங்க தவிர எந்த உத்தரவு காப்பி இது வரைக்கும் என் கையில காமிக்கல. காரணம் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. நீங்க ஆடா இருக்கக்கூடாது, கோழி இருக்கக்கூடாது, அராஜகம் பண்றாங்க, அராஜகம் பண்றாங்க.
உடனே SUBSCRIBE பண்ணுங்க.